Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அகற்றப்பட்ட கட்டபொம்மன் சிலையை நிறுவ வீரபாண்டிய கட்டபொம்மன் பன்னாட்டு கழகம் தொடர்ந்து கோரிக்கை விடுத்ததன் பேரில் அதே இடத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை நிறுவப்பட்டது. அதற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தின நிர்வாகிகள் ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர்க்கும் கூட்ட அரங்கில் வைக்கப்பட்டிருந்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் சிலை காணாமல் போனதால் அதிர்ச்சியடைந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பன்னாட்டு கழக நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். மாவட்ட ஆட்சியர் மழை வெள்ளத்தால் சேதமானதாகவும் அதனை புதுப்பிப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டதாக தகவல் தெரிவித்தார். உடனடியாக அதனை அமைத்திட வேண்டும் என கோரிக்கை விடுத்ததன் பேரில் மாவட்ட ஆட்சியர் மீண்டும் கூட்ட அரங்கின் வாயில் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை புதுப்பித்து வைத்துள்ளார். ஆகவே மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவிப்பதோடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பன்னாட்டு கழக தூத்துக்குடி மாவட்ட தலைவர் வலசை கண்ணன், வைப்பாறு முருகு, மல்லுச்சாமி, பழனிச்செல்வம், நாயுடு நாயக்கர் சமுதாய சங்க வழக்கறிஞர் பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார், தென் மாவட்ட தலைவர் சின்னசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்த அதிரடி பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
இந்தியாவின் சுதந்திரத்திற்கு முதல் முழக்கமிட்ட பாஞ்சை பெருவேந்தன் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் திருவுருவச் சிலை திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக அமைந்துள்ளது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட பெரு மழை வெள்ளத்தால் அலுவலகமும் அச்சிலையும் பாதிப்பு ஏற்பட்டது. அந்த சிலையை மீண்டும் சரி செய்து அதே இடத்தில் விரைந்து வைக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் தலைவர் மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் கோரிக்கை வைத்திருந்தோம். கடந்த வாரம் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து தமிழ்நாடு சட்டமன்ற சட்டப்பேரவை சபாநாயகர் மாண்புமிகு அப்பா அவர்கள் முன்பு கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வைத்த கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது போல் ஒரே வாரத்தில் மிக சிறப்பாக மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் சிலையை வடிவமைத்து அதே இடத்தில் வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக, வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சாவளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மரியாதை செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றி கூற வந்திருக்கிறோம்.